வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடக்காது அப்படின்னு கைவிட்ட காரியத்தை கூட வந்து நடக்க வைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு முறை வந்து சொன்னால் போதும், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நினைத்தது வந்து நடக்கும் அப்படின்னு புராணம் வந்து சொல்லுது. அதனால கண்டிப்பாக இந்த பதிவை முழுசாக பார்த்து பயனடைங்க. அந்த மாதிரி விக்னேஸ்வரன் என்று அடை அழைக்கப்படுற விநாயக பெருமான் வந்து பிரச்சனைகளையும் எல்லா காரிய தடைகளையும் வந்து நீக்குவார். எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு மன அமைதியாக மன அமைதின்னு ஒன்றே இல்லாமல் தவிச்சு கொண்டு இருக்கவங்களும் இந்த மந்திரத்தை ஒரு முறை வந்து தினமும் சொல்லலாம். அதுக்கப்புறமா வந்து இதனால் பொன் பொருள் சேர்க்கை, செய்யும் வேலையில் வெற்றி, காரிய வெற்றி, நினைத்தது அனைத்தும் வந்து நிறைவேறும், பண கஷ்டம் நீங்கும். இந்த மாதிரி என்ன பிரச்சனைனாலும் சரி, இல்லை கல்வியில் வந்து தடை, சில பேருக்கு வந்து படிக்க முடியாமல் இருக்கும், சில பேருக்கு வந்து படிக்கணும்னு தோணும், ஆனால் வந்து படிக்க முடியாமல் எல்லாமே வந்து மார்க் வந்து கம்மியாக வாங்குவாங்க. இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை உடல் ஆரோக்கியம் சம்மந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், இந்த எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், நீங்கள் வந்து தினந்தோறும் வந்து இந்த மந்திரத்தை வந்து ஒரே ஒரு முறை வந்து நீங்கள் சொல்லிட்டு வர்றதுனால உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் பிரச்சனை வந்து நிவர்த்தியாகும். இதை வந்து நம்ம தினமும் சொல்லிட்டு வர்றதுனால மன ரீதியான உடல் ரீதியான சோர்வையும் கூட போக்கி எப்பயுமே நம்ம ஒரு சுறுசுறுப்பாக வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற மூணு தீயதுலேருந்து நம்மளை வந்து விடுவிக்கும். இந்த மந்திரம் வந்து நாரத புராணத்தில் வந்து கணேச சோஸ்திரம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான சோஸ்திரம் வந்து இருக்குது. அதில் வந்து சொல்லப்பட்டிருக்க இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை வந்து நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வர்றதுனால நமக்கு வந்து ஆயுளாக இருக்கட்டும், விருப்பமாக இருக்கட்டும், இல்லை பொருளாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்மளால் அடைய முடியும். இப்போ இந்த மந்திரத்தை பார்க்கலாம் வாங்க. பிரணம்ய சிரஷா தேவம் கௌரிபுத்திரம் விநாயகம் பக்தாவாசம் ஸ்மரேன் நித்யமாயு காமார்த்த தசித்தயே. பிரதமம் வக்ரதுண்டம் ச ஏக தன்னம் திவ்யதீயகம் த்ருதீயம் கிருஷ்ண இங்காகூல் கஜவக்த்ரம் சதுர்த்தகம் லம்போதரம் பஞ்சமம் சா ஷஷ்டம் விகடமேவ சா சப்தமம் விக்னராஜம் சா தூம்ரவர்ணம் ததாஷ்டகம் நவமம் பாலசந்திரம் சாதசமம் து விநாயகம் ஏகாதசம் கணபதிம் துவானதசம் து கஜானனம் துவாதசைதானி நாமானி திரிசந்தியம் யா படேர்நர நச விக்னபயம் தஸ்ய சர்வசித்தி கரம் பிரபோ. இந்த மந்திரத்தை படிக்கிறதுனால இடையூறுகள் வந்து அனைத்தும் வந்து நீங்கும். அதே மாதிரி தடைகள் வந்து நீங்கும், சர்வ காரிய சித்தி வந்து ஏற்படும் அப்படின்னு நாரதர் வந்து புராணத்தில் வந்து கூறியிருக்கிறாரு. இந்த சோஸ்திரத்தை வந்து படித்து பிள்ளையாரை வந்து மனமுருகி வழிபட்டு அவரிடம் வந்து படிப்பை கேட்டால் படிப்பையும், பொருளை கேட்டால் பொருளையும், இல்லை பிள்ளைகளை வந்து கேட்டால் நல்ல சந்தான பாக்கியத்தையும், மோட்சத்தை வந்து விரும்பி கேட்கிறவங்களுக்கு மோட்சத்தையும் வந்து கொடுப்பாரு. இந்த கணபதி சோஸ்திரத்தை வந்து தொடர்ந்து வந்து நீங்கள் படித்து வாங்க. இதனால உங்கள் நீங்கள் எந்த வந்து கோரிய பலன்கள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து ஒரு வருடத்திற்கு நீங்கள் தினமும் சொல்லி வர்றதுனால அனிமாதி சித்திகள் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னு நாரத மகரிஷி வந்து கூறியிருக்காரு. இதை வந்து நீங்கள் சொல்லி உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அடையுங்க. இந்த மாதிரி நிறைய ஆன்மீக குறிப்புகளுக்கும் ஆன்மீக செய்திகளுக்கும் தகவல்களுக்கும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.